லண்டனில் சிம்பொனி இசை நிகழ்ச்சியை வெற்றிகரமாக நடத்திய இசையமைப்பாளர் இளையராஜாவுக்கு தமிழக அரசு சார்பில் ஜூன் 2ஆம் தேதி பாராட்டு விழா நடத்தப்படும் என்று முதலமைச்சர் mkstalin அறிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் இதை தெரிவித்த அவர், சிம்பொனி இசை அரங்கேற்றத்தில் பங்கேற்ற 400 இசைக்கலைஞர்களையும் லண்டனில் இருந்து உடனே இங்கு அழைத்து வருவது சாத்தியமில்லாததால் பாராட்டு விழாவை ஜூன் மாதம் நடத்த அரசு முடிவு செய்துள்ளதாக கூறினார்.
லண்டனில் இருக்கக்கூடிய 400 பேரும் இங்கே அழைத்து வருவதென்றால் நினைத்த நேரத்தில் அழைத்து வந்துவிட முடியாது, கால அவகாசம் தேவைப்படுகிறது. எனவே அதையெல்லாம் கருத்திலே கொண்டு ஜூன் 2ஆம் தேதி அவருடைய பிறந்த நாள். அது மட்டுமல்ல, அவர் திரையுலகத்திற்கு வந்து 50 ஆண்டு காலம் நிறைவடையக்கூடிய அந்த நாளும் அமைகிறது. அதையும் பாராட்டக்கூடிய வகையில் சிம்பொனி நிகழ்ச்சியை கண்டு அங்கு லண்டனில் நடத்தி அதை வெற்றிகரமாக நடத்தி முடித்ததற்காக அதற்கு பாராட்டு விழாவை தமிழக அரசே நடத்த இருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதனிடையே சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை பொறுப்பை வகிக்கும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு உடல் நலக்குறைவு ஏற்பட்டதால் அத்துறையின் மானிய கோரிக்கைக்கான கொள்கை விளக்க குறிப்பை முதலமைச்சர் mkstalin சட்டப்பேரவையில் தாக்கல் செய்தார். அதில் இரண்டாம் நிலை நகரங்களான நெல்லை, திருச்சி, சேலம் ஆகிய இடங்களில் மெட்ரோ ரயில் திட்டத்தை செயல்படுத்துவது பற்றிய மெட்ரோ நிறுவனத்தின் ஆய்வறிக்கை பற்றிய தகவல்கள் குறிப்பிடப்பட்டிருந்தது. அதில் நெல்லை நகரம் துரித போக்குவரத்து அமைப்பினை ஏற்படுத்திட உகந்ததல்ல என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. சேலத்தை பொறுத்தவரை விரிவான சாத்தியக்கூறு அறிக்கை அரசின் பரிசீலனையில் இருப்பதாகவும், நிதி பிரச்சினை காரணமாக திருச்சியில் மெட்ரோ அமைப்பினை ஏற்படுத்துவதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகளை பின்னர் தொடரலாம் என்றும் முடிவெடுக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.